உண்மை இருப்பதும் புரியாது. கல்லும் கரைவது போல் பேசிடுவான் அவன், உள்ளத்தில் பொல்லாங்கை வைத்திருப்பான். கல்லும் கரைவது போல் பேசிடுவான் அவன், உள்ளத்தில் பொல்லாங்கை வைத்திருப்பான். மனிதன் நினைப்பதெல்லாம் நடப்பதும் இல்லை, மனிதன் நினைப்பதெல்லாம் நடப்பதும் இல்லை. தேவ சித்தமின்றி ஒன்றும் நடப்பதில்லை, என் தேவன் சித்தமின்றி ஒன்றும் நடப்பதில்லை. யார் மனதில் என்ன இருப்பதென்று தெரியாது, யார் உள்ளத்தில் உண்மை இருப்பதும் புரியாது. யார் மனதில் உன் கையில் பணம் இருந்தால் உன்னைத்தான் புகழ்ந்திடுவான், இல்லை என்று தெரிந்தால் உன்னை விட்டு விலகிடுவான். உன் கையில் பணம் இருந்தால் உன்னைத்தான் புகழ்ந்திடுவான், இல்லை என்று தெரிந்தால் உன்னை விட்டு விலகிடுவான்.
பணம் இருந்தால்
ஏழைக்கு இறங்கினவன் கர்த்தருக்கு கடன் கொடுத்தான், ஏழைக்கு இறங்கினவன் கர்த்தருக்கு கடன் கொடுத்தான்.
இறங்குகிறேன் கர்த்தருக்கு கடன் கொடுத்தார்.
கர்த்தருக்கு கொடுத்தவனோ என்றென்றைக்கும் செழித்திடுவான், கர்த்தருக்கு கொடுத்தவனோ என்றைக்கும் செழித்திடுவான்.
கர்த்தருக்கு கொடுத்தவனோ
யார் மனதில் என்ன இருப்பதென்று தெரியாது, யார் உள்ளத்தில் உண்மை இருப்பதும் புரியாது.
மனதில் தெரியாது.
யார் மனதில் நல்லவனை போல் அவன் வாழ்ந்திடுவான், மற்றவரை குறைகள் சொல்லி மகிழ்ந்திடுவான்.
வாழ்ந்திடுவார்.
நல்லவனை போல் அவன் வாழ்ந்திடுவான் அவன் மற்றவரை குறைகள் சொல்லி மகிழ்ந்திடுவான். மற்றவரை மன்னிக்க மனமில்லை என்றான், மற்றவரை மன்னிக்க மனமில்லை என்றான்.
மனதில்லை என்றால்
என் இயேசு எப்படிதான் உன்னையும் மன்னிப்பார், என் இயேசு எப்படிதான் உன்னையும் மன்னிப்பார்.
மன்னிப்பார். என் இயேசு எப்படிதான் உன்னையும்
யார் மனதில் என்ன இருப்பதும் தெரியாது, யார் உள்ளத்தில் உண்மை இருப்பதும் புரியாது.
மனதில் யார் உள்ளத்தில் தெரியாது.
மனிதன் முகத்தை பார்த்து பழகிடுவார், என் தேவன் இதயங்களை அறிந்திடுவார். மனிதன் முகத்தை பார்த்து பழகிடுவார், என் தேவன் இதயங்களை அறிந்திடுவார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. மனிதன் முகத்தை பார்க்கிறான்.
ஒன்னு ஒன்னு சாமுவேல் ஐயா.
ஆமா,
ஒன்னு சாமுவேல்
பதினாறு
பதினாறு
பதினாறு பதினாறு ஏழுங்களா? ஒன்னு சாமுவேல் பதினாறு ஏழு. சூப்பர்.
இன்னும் வேற செலக்டட் சாங்கா போகுது.
அருமையா.
ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவ மகிமை, மகிமை, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஐயா அது விடியா ஐயா, ஒரு வாயா உள்ள கேட்ல வாயா, அதை விடு.
நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேலே அன்பு வைத்தேன்.
ஆமென். நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேலே அன்பு வைத்தே.
மகனாக நான் இருக்க தகுதியும் இல்லையே.
மகனாக நான் இருக்க தகுதியும் இல்லையே. நான் என்ன செய்தேன் ராஜா,
என் மேலே அன்பு வைத்தே, என் மேலே அன்பு வைத்தே. பாவ வழியில் நான் நடந்தேன், ஒரு பாதையும் தெரியவில்லை.
ஆமென். பாவ வழியில் நான் உண்டு, பாதையும் தெரியவில்லை.
ஒரு பாவி என் மேல் பாசம் வைத்தே, பாவி
என் மேல் பாசம் வைத்து,
பாதையை மாற்றி என் தெய்வமே, என் பாதையை மாற்றி என் தெய்வமே. நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேலே அன்பு வைத்தே. நான் என்ன செய்வேன் ராஜா, என் மேலே அன்பு வைத்தேன். காணாமல் போன ஆட்டை போலே அலைந்தேன் உலகினிலே,
காணாமல் போன ஆட்டை போல அலைந்தேன் உலகினிலே.
பரிவுடன் என்னை தேடி வந்தீர், பரிவுடன் என்னை தேடி வந்தீர், பரிசுத்தமாய் என்னை மாற்றிவிட்டு, பரிசுத்தமாய் என்னை மாற்றிவிட்டு, நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேலே அன்பு வைத்தீர், என் மேலே அன்பு வைத்தீர்.
என்னை தேடி வந்தே பரிசுத்தமாய் என்னை மாற்றி என்ன செய்வேன் ராஜா?
உமக்கு உகந்த பாத்திரமா என்னை ஏற்றுக்கொள்ளும்.
என்னை
ஆமென். உமக்கு உகந்த பாத்திரமா
பாத்திரமா என்னை ஏற்றுக்கொள்ளும்.
உன்னை திருப்பிக்கோ, உன்னை திருப்பி காட்டு.
உம் கிருபை எனக்கு தந்தே, உம் கிருபை எனக்கு தந்தே, நாள்தோறும் உம்மை துதித்திடவே, நாள்தோறும் உம்மை துதித்திடவே.
உம் கிருபை எனக்கு தந்தே. நாள்தோறும் உம்மை துதித்திடவே, நாள்தோறும் ராஜா
நான் என்ன செய்தேன் ராஜா, என் மேலே அன்பு வைத்தீர், என் மேலே அன்பு வைத்தீர்.
நான்
உம் மகனாக நான் இருக்க தகுதியோ இல்லையே, உம் மகனாக நான் இருக்க தகுதியோ இல்லையே.
மகனாக நான் இருக்க தகுதியும் இல்லை.
நான் என்ன செய்தேன் ராஜா, என்
நான் என்ன செய்வேன் ராஜா?
என்
மேலே அன்பு வைத்தீர், என் மேலே அன்பு வைத்தீர்.
அன்பு வைத்தே, அன்பு வைத்தே. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஐயா ஐயா ஒரு ஒரு பாட்டு, ஒரு சங்கீத பகுதி, சங்கீதம் ஒன்னுல இருந்து அஞ்சு அஞ்சு அந்த அப்புறம் ஒரு பாட்டு சங்கீதம் ரெண்டு, ஒரு பாட்டு சங்கீதம் ஆ?
ஐயா. ஆ ஆ சரியா. ம் ம் ம்
சங்கீதம் ஒன்னாம் சங்கீதம் யார் படிக்கிறா?
என்னது
ஆ.
ஒன்னாம் ஒன்னாம் சங்கீதம்.
ஒன்றும் செய்யணுமா?
ஆ.
ஆமா.
நான்.